நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கிற எந்த ஒரு மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்லையும் நம்ம குழந்தைகளை ஃப்ரீயாக LKGயிலிருந்து 8th standard வரலும் படிக்க வைக்கலாம் அப்படிங்கிற விஷயம் நிறைய பேர்த்துக்கு தெரியல. இது Right to Education Act RTE 2009 அப்படிங்கிற சட்டத்தின்படி 25% ஆஃப் இடஒதுக்கீடு உள்ளூர் மக்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறது இருக்கு. திட்டத்தின்படி நீங்க ஈஸியா பயன்பெறலாம். இது மூலம் நிறைய பயன்பெற்றிருக்கிறாங்க. நம்மளுக்கான அந்த அறிவு வந்து நிறைய பேர்த்துக்கு பகிராம விட்டதுனால நம்மளுக்கெல்லாம் தெரியாம இருக்கு. நீங்க பயனுடையணும்னா என்னென்ன பேசிக் குவாலிஃபிகேஷன் வேணும், என்னென்ன ஆவணங்கள் தேவைப்படுது, எப்படி விண்ணப்பிக்கலாம், ஆன்லைன்லயா ஆஃப்லைன்லயா, இதோட செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி இருக்க போகுது, இந்த RTIன்னு சொல்லப்படுற Right to Education ஆக்ட்ல என்னென்ன சாதக பாதகங்கள் இருக்கு, பெற்றோராகிய நீங்க வந்து எப்படி தயாராகணும் அப்படிங்கிறத சொல்றது தான் இந்த காணொளி. தொடர்ந்து பாருங்கள். இது Corporate Politics 2.0. இந்த RTEங்கிறது Right to Education Act 2009ங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா 2009இல் இந்திய அரசு கொண்டு வந்தது தான் இந்த RTE Right to Education Act அப்படிங்கிறது. இந்த சட்டத்தைப்படி பார்த்தீங்க அப்படின்னா 6 முதல் 14 வயதிலான குழந்தைகளுக்கு இலவச மற்றும் கட்டாய கல்வி உரிமை வழங்கப்பட வேண்டும் அப்படிங்கிறத இந்த சட்டம் சொல்லுது. ஸோ இந்த சட்டத்தில் படி பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு குழந்தைக்கும் கல்வி பெறும் உரிமை இருக்கிறது. ப்ளஸ் அதை பாதுகாக்க வேண்டியதையும் அரசாங்கம் உறுதி செய்ய வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த சட்டம் சொல்லுது. ஸோ இதைப்படி பார்த்தீங்க அப்படின்னா ப்ரைவேட் ஸ்கூலில் 25% ஆஃப் இடத்த வந்து லோக்கல் இருக்கிற வறுமை கோட்டிற்கு கீழே வாழும் மக்களுக்கு இடஒதுக்கீடு செய்ய வேண்டும் அப்படிங்கிறாங்க. ஸோ எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்கூல், உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற ஒரு பிரைவேட் ஸ்கூலில் வந்து 100 இடம் இருக்குது அப்படின்னா அந்த 100 இடத்துல 25 இடத்த வந்து RTI Right to Education Act படி அங்கே இருக்கிற லோக்கலில் குடியிருக்கிற மக்கள், அதுவும் வறுமை கோட்டிற்கு கீழே 2 லட்சத்துக்கு கீழே சம்பாதிக்கிற மக்களுக்கு ஒதுக்கீடு பண்ணணும். ப்ளஸ் இன்னும் 2-3 கிரைட்டீரியா கொண்டிருக்காங்க. 2-3 SC, ST, OBC அந்த பிரிவினர்களாக இருந்தாலும் அந்த சலுகை வழங்கப்படும். அதுபோக பிசிக்கலி சேலஞ்சு பீப்புளுக்கும் இந்த ஒதுக்கீடு போய் சேரு அப்படிங்கிறாங்க. ஸோ இதுபடி பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் 2013லேருந்தே ஃபுல் ஸ்விங்காக இந்த RTI act நடந்துட்டு இருந்தாலும் 2017லேருந்து தான் ஆன்லைனில் கொண்டு வந்தாங்க. ஸோ ஆன்லைனில் பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற ஸ்கூலை வந்து ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். நிறைய பேர் இந்த அப்ளிகேஷன் இந்த இடத்துக்காக போட்டியிட்டாங்க அப்படின்னா குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுக்கப்பட்டு அவங்களுக்கு இட ஒதுக்கீடு பண்ணுவாங்க. இதுதான் RTI act அப்படிங்கிறது. பேசிக் குவாலிஃபிகேஷன் என்னென்னு பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்கள் வீடு வந்து நீங்கள் அட்மிஷன் போடுற ஸ்கூலுக்கும் டிஸ்டன்ஸ் வந்து 3 கிலோமீட்டர் தொலைவுக்குள்ளே இருக்கணும். 1லேருந்து 3 கிலோமீட்டர் தொலைவில் இருந்துச்சுன்னா ஃபஸ்ட்டு குவாலிஃபிகேஷன் ஓகே. ரெண்டாவது குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய குடும்ப வருமானம் வந்து 2 லட்சத்துக்கு கீழே இருக்கணும். அதுக்கான இன்கம் சர்டிஃபிகேட் ஒரு வருஷத்துக்கு ஒரு தான் இன்கம் சர்டிஃபிகேட் எடுக்கணும். இப்போயே எடுத்து வச்சுட்டிங்க அப்படின்னா வெல் அண்ட் குட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அடுத்தது வந்து இதுக்கான முகவரிக்கு வந்து அட்ரஸ் ப்ரூஃப் ஏதோ ஒன்று சப்மிட் பண்ணணும். அது என்னங்கிறத பின்னாடி பார்க்கலாம். ப்ளஸ் வந்து ஏஜ் இந்த 3 இயர்ஸ் ஏஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த டியூரேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, போன வருஷம் இந்த டியூரேஷன் பார்த்தீங்க அப்படின்னா ஆகஸ்ட் 1 2019லேருந்து ஜூலை 31 2021 வரலும் கொடுத்துருந்தாங்க. அதுபோல் இந்த வருஷம் எப்படி ஆகுன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆகஸ்ட் 1 2020லிருந்து ஜூலை 31 2022க்குள்ளே பிறந்த குழந்தைகள் வந்து இந்த ஸ்கீமுக்கு எலிஜிபிள் அப்படிங்கிறது வரும். ஸோ இந்த மூணு criteria, distance plus age plus குடும்ப வருமானம் 2 லட்சத்துக்கு கீழே, இந்த மூணு கிரைட்டீரியா நீங்கள் சாட்டிஸ்ஃபைட் ஆனீங்கன்னா இந்த பேசிக் குவாலிஃபிகேஷன் நீங்கள் எலிஜிபிள், நீங்கள் அப்ளை பண்ணலாம். பேசிக் குவாலிஃபிகேஷனில் இன்னொன்று குறிப்பிடத்தக்கது என்ன அப்படின்னா, ஜாதி பிரிவினர் கீழே ஓபிசி, எஸ்சி, எஸ்டி இவங்க தான் வந்து இந்த ஆர்டிஐக்கு எலிஜிபிள். ஸோ அந்த ஜாதி பிரிவினர் கீழே வரணும் அப்படிங்கிறதையும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆல்மோஸ்ட் நீங்கள் வந்து எல்லாருமே எஸ்சி, எஸ்டி, ஓபிசிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா பிசி, எம்பிசி இதுக்குள்ளே தான் இருப்பாங்க. ஆல் ஓவர் தமிழ்நாட்டில் இதுதான் மேக்ஸிமம் இருப்பாங்க. அதனால் almost 90% of people eligible to apply for RTI if it is for community அப்படின்னு ரீசன் வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் ஈஸியாக எலிஜிபிள் ஆயிடுறீங்க. என்னென்ன தேவையான ஆவணங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சிம்பிள். யாருக்கு நம்ம அட்மிஷன் போட போகிறோம், நம்ம குழந்தையோட ஃபோட்டோ அதை வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதோட வித்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா 150 பிக்சல், ஹைட் வந்து 175 பிக்சல் அந்த இதில் பண்ணிக்கோங்க. அதை ஹோல் இமேஜுமே வந்து உங்களுக்கு 100 கேபிக்கு மேலே போகாமல் பார்த்துக்குங்க. ஸோ இதுதான் ஃபஸ்ட்டு ஃபோட்டோ ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பர்த் சர்டிஃபிகேட், பிறப்பு சான்றிதழ், அது வந்து 1 MBக்குள்ளே வச்சுக்கோங்க. அடுத்தது வந்து பெற்றோருடைய அடையாள அட்டை. அந்த பெற்றோரோட அடையாள அட்டைங்கிறது வந்து எய்தர் பேரண்ட்ஸ், அப்பா, ஃபாதர் ஆர் மதரோட ஆதார் கார்டு இருந்தால் ஓகே. அதுக்கப்புறம் அட்ரஸ் ப்ரூஃப். அட்ரஸ் ப்ரூஃப் வைக்கும்போது பாப்பாவோட ஆதார் வச்சுட்டிங்க அப்படின்னா வெல் அண்ட் குட் அப்படிங்கிறாங்க. ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இன்கம் சர்டிஃபிகேட் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இன்கம் சர்டிஃபிகேட் தான் வந்து நீங்கள் அதுக்கு எலிஜிபிளா இல்லையா அப்படிங்கிறது ப்ரூஃப் பண்ணுறது. இன்கம் சர்டிஃபிகேட் வந்து 2 லட்சத்துக்கும் கீழே இருக்கணும். ஹோல் ஃபேமிலியோட குடும்ப வருமானம் வந்து 2 லட்சத்துக்கு கீழே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி அந்த சர்டிஃபிகேட்டில் இருக்கணும். ஸோ இது போக நீங்கள் நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட்டையும் எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ இதெல்லாம் தான் தேவையான ஆவணங்கள். அந்த அன்னைக்கு நீங்கள் சப்மிட் பண்ணுற வேண்டிய ஆவணங்கள் ரொம்ப சிம்பிளாக சொல்லப்போனால் பாப்பாவோட ஃபோட்டோ, ஆதார், அப்பா அம்மா எய்தர் யாரோ ஒருத்தரோட ஆதார், அதுக்கப்புறம் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், ஜாதி சான்றிதழ் வேண்டும், நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட், இதை மட்டும் ரெடி பண்ணி வச்சுட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அப்ளிகேஷன் ப்ராசஸ் பண்ணுறதுக்கு ரெடி ஆகிட்டீங்க அப்படின்னு அர்த்தம். ஸோ எப்படி விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரே ஒரு ப்ராசஸ் ஆன்லைனில் மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும். ஸோ எல்லாத்துக்கும் சமமான ப்ராசஸ், யாருமே ஆஃப்லைனில் ரெக்கமெண்டேஷனில் போய் விண்ணப்பிக்க முடியாது. எல்லாருமே ஆன்லைனில் தான் ப்ராசஸ் பண்ணணும். ஸோ ஆன்லைன் அப்ளிகேஷன் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது கவர்மெண்ட்டுக்கு போயிடும், உங்களுக்கு அப்ளிகேஷன் நம்பர் வந்துடும். ஸோ இது எங்கே அப்ளை பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா rti.tnschools.gov.in அப்படிங்கிற வெப்சைட்டில் அப்ளை பண்ணணும். இந்த லிங்கை வந்து நம்மளுடைய வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறோம். இது போக நம்ம போன வருஷம் இதுக்கு அப்ளை பண்ணியிருந்தோம். போன வருஷம் இதுக்கு அப்ளை பண்ணும்போது அதோட ப்ராசஸ் என்ன அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். சின்ன சின்ன ப்ராசஸ் மாறலாம்.
மாறினாலும் போன வருஷம் ப்ராசஸ் தான் முக்கால்வாசி இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து ரெஜிஸ்டர் பண்ணிக்கணும். ரெஜிஸ்டர் பண்ணும்போது நேம் ஆஃப் the child, அதோட ஜெண்டரு, டேட் ஆஃப் பர்த் கொடுத்துக்குங்க. பாஸ்வேர்டு கிரியேட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி கன்ஃபார்ம், அதே பாஸ்வேர்டை கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. என்ன ரிலீஜன், கம்யூனிட்டி, அப்புறம் ஃபோன் நம்பர், நீங்கள் கையில் வச்சிருக்கிற ஃபோன் நம்பர், இந்த டீட்டெயில்ஸ் ப்ளஸ் வந்து அந்த டேட் ஆஃப் பர்த் மேட்ச் ஆகுதா இல்லையா அப்படிங்கிறதையும், நீங்கள் வந்து எல்கேஜியில் அட்மிஷன் பண்ணுறீங்களா, ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டில் அட்மிஷன் பண்ணுறீங்களா அப்படிங்கிறது டீட்டெயிலையும் ஆட் பண்ணிடுங்க. இதுதான் வந்து பேசிக் குவாலிஃபிகேஷன். நான் முதலே சொன்ன மாதிரி ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் வந்து ஆல் ஓவர் தமிழ்நாடு வந்து யாருமே அட்மிஷன் பண்ணிக்கிறதில்ல. மேக்ஸிமம் எல்லா ஸ்கூலுமே மேக்ஸிமம் வந்து எல்கேஜிலிருந்து தான் வந்து RTE admission எடுத்துக்கிறாங்க. ஸோ இது முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து உங்களுக்கு லாகின் ஐடி, பாஸ்வேர்டு கிரியேட் ஆயிரும். அதே மாதிரி உங்களுக்கு அப்ளிகேஷன் நம்பர் வரும். இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் முடிஞ்சோடனே அப்ளிகேஷன் நம்பர் வரும். அந்த அப்ளிகேஷன் நம்பரை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த அப்ளிகேஷன் நம்பரை யூஸ் பண்ணி நீங்கள் பாஸ்வேர்டு கிரியேட் பண்ணிக்கிறீங்களா, இது ரெண்டையும் யூஸ் பண்ணி லாகின் பண்ணிக்கலாம். ஸோ முதலே சொன்ன மாதிரி இது நான் போன வருஷம் பண்ணது, சில சில மாற்றங்கள் வரலாம். ஸோ அதுக்கப்புறம் ரெண்டாவதாக பேரண்ட் டீட்டெயில்ஸ் கேட்டிருந்தாங்க. பேரண்ட் டீட்டெயில்ஸில் மதர், ஃபாதர், கார்டியன் அவங்கள யாரோ ஒருத்தர் கொடுத்து அவங்க என்ன கேட்டகரி கீழே வராங்க, ஸ்பெஷல் கேட்டகரியோ இனி டிஸ்அட்வான்டேஜ் ஃபிசிக்கலி சேலஞ்சு பீப்புளோ அப்படிங்கிற மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்குறாங்க. அதையும் ஃபில் பண்ணிக்கோங்க. தேர்டு கேட்டகரி வந்து அட்ரஸ் டீட்டெயில்ஸ், இதுதான் ரொம்ப முக்கியம். நான் முதலே சொன்ன மாதிரி மூணு கிரைட்டீரியாவில் ஒரு கிரைட்டீரியா வந்து உங்கள் வீடு வந்து ஸ்கூலுக்கு பக்கத்தில் 2 இல்லை 3 கிலோமீட்டருக்குள்ளே இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ அட்ரஸை கரெக்டாக டைப் பண்ணுங்கள். அஞ்சல் குறியீட்டு பின்கோடையும் கரெக்டாக டைப் பண்ணுங்கள். டிஸ்ட்ரிக்டை கரெக்டாக சூஸ் பண்ணி நீங்கள் சப்மிட் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுடைய அப்ளிகேஷன் வந்து அக்செப்டடு ஆர் ரிஜெக்டடாக இந்த ப்ரிலிமினரி ஸ்டேஜ்லேயே ரிஜெக்ட் ஆகிறதுக்கு நிறையா சான்சஸ் இருக்குது, நீங்கள் வந்து 3 கிலோமீட்டருக்கு தள்ளி போயிருந்தீங்க அப்படின்னா. ஸோ அந்த இதை கரெக்டாக பார்க்கும்போது உங்கள் அட்ரஸை கரெக்டாக அடிங்க. இல்லைனாலும் அந்த மேப் ஒன்று வரும், அந்த மேப்லையும் நீங்கள் மார்க் பண்ணிக்கங்க. அட்ரஸ் தானாகவே எடுக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ அந்த அன்றைக்கி நீங்கள் சூஸ் பண்ணும்போது, அப்ளிகேஷன் ப்ராசஸ் பண்ணும்போது இந்த ஸ்டெப் ரொம்ப important. Date of birth important, அதே மாதிரி அட்ரஸை சூஸ் பண்ணுறதும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அதுக்கப்புறம் வந்து நீங்கள் அப்லோட் பண்ண போகிறீங்க. என்னென்ன டாக்குமெண்ட் அப்லோட் பண்ண போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் முதலே சொன்ன மாதிரி ஸ்டூடெண்ட்டோட ஃபோட்டோ, ப்ரூஃப் ஆஃப் பர்த்துக்கு வந்து பிறப்பு சான்றிதழ் அப்டேட் பண்ண போகிறீங்க. அதே மாதிரி பேரண்ட் ஐடி, அவங்களுடைய ஆதார இது பண்ணலாம், அட்ரஸ் ப்ரூஃபு, ப்ளஸ் வந்து கடைசியாக வந்து இன்கம் சர்டிஃபிகேட். ஸோ இன்கம் சர்டிஃபிகேட்டும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். முதலே சொன்ன மாதிரி 2 லட்சத்துக்கு கீழே வாங்கி வச்சுக்கோங்க, அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். லாஸ்ட் ஸ்டெப் தான் வந்து நீங்கள் அட்ரஸை கொடுத்துருக்கிறீங்களே, அந்த அட்ரஸை சுற்றி இருக்கிற ஸ்கூல்ஸ் எல்லாம் வரும். அட்ரஸை சுற்றி 2 to 3 kilometre இருக்கிற ஸ்கூல்ஸ் எல்லாமே இங்கே வந்து லிஸ்ட் ஆகும். அதில் வந்து நீங்கள் ஸ்கூலை செலக்ட் பண்ணுற மாதிரி வரும், எந்த ஸ்கூலுக்கு நான் வந்து அப்ளிகேஷன் போடலாம் அப்படிங்கிறது. போன வருஷம் என்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்னா 2 ஸ்கூலுக்கு அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஆப்ஷன் கொடுத்துருந்தாங்க. இந்த வருஷம் எப்படி கொடுக்குறாங்க அப்படிங்கிறது தெரியல. உங்கள் இதில் வந்து 2 ஆப்ஷன் கொடுத்துருந்தாங்க. 2 ஸ்கூலையுமே செலக்ட் பண்ணி நான் வந்து அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற ஆப்ஷன் இருந்தது. இந்த வருஷம் எப்படி பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல. ஒன்ஸ் வந்து அப்ளிகேஷன் ஓப்பன் ஆயிடுச்சு அப்படின்னா அதோட டீட்டெயில்ஸ் நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ இதுதான் வந்து டீட்டெயிலாக எப்படி வந்து நம்ம விண்ணப்பிக்கலாங்கிற அப்படி டீட்டெயில். ஸோ இது முடிஞ்சதுக்கப்புறம் selection process.
Selection process தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து ரொம்ப விசிபிலிட்டியாக நடக்கும். உங்களுக்கு வந்து 20% அப்படின்னா, 25% அப்படின்னா, ஒரு ஸ்கூலில் 100 சீட் இருக்குது அப்படின்னா 25 பேர்த்த வந்து தேர்ந்தெடுக்கணும். உங்களுக்கு 25 பேர்த்துக்கு மேலே வந்து அப்ளிகேஷன் வந்துருச்சு. எக்ஸாம்பிள் எனக்கு வந்து 50 அப்ளிகேஷன் வந்திருக்கு, 25 பேர் தான் சேர்த்த முடியும் அப்படின்னா அந்த 50 பேர்த்து பேரையும் எழுதி குழுக்கள் போட்டு எடுத்து அந்த குழுக்களில் செலக்ட் ஆகிற 25 பேர்த்துக்கு தான் வந்து சீட்டு கொடுப்பாங்க. ஸோ நீங்கள் கண்டிப்பாக இந்த அப்ளிகேஷன் போட்டதுக்கப்புறம் குழுக்கள் எப்போ நடக்குது அப்படிங்கிற விவரத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு அந்த குழுக்கள் நடக்கிற இடத்துக்கு நீங்கள் போய் உங்கள் கண் முன்னாடி அந்த குழுக்கள் நடக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்குங்க. ஏன்னா சில இதெல்லாம் சொல்கிறாங்க, ஸ்கூல்ஸ் எல்லாம் மாறி வருது, ஸ்கூல்ஸே வந்து செலக்ட் பண்ணிக்கிறாங்க ப்ராசஸ் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அதனால வந்து நீங்கள் குழுக்கள் போடுற தேதி என்ன அப்படிங்கிறத விசாரித்து அங்கே போய் குழுக்கள் அன்னைக்கு கலந்துக்கிட்டு உங்கள் நேர்மையாக நடக்குதா, அதில் உங்கள் குழந்தைகள் வந்து தேர்ந்தெடுக்கிறாங்களா அப்படிங்கிறதையும் பார்த்துக்குங்க. ஸோ இதுதான் வந்து செலெக்ஷன் ப்ராசஸ். ஆர்டிஐயில் என்னென்ன சாதக பாதகங்கள்னு பார்த்தீங்க அப்படின்னா, என்னதான் வந்து கவர்மெண்ட் வந்து ஃபுல்லாக ஃப்ரீனாலும் சில ஸ்கூல்ஸ் வந்து மறைமுகமாக ஃபீஸ் கலெக்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிற தகவல் வருது. நீங்கள் அப்படி இருந்தால் அந்த ஸ்கூலில் முதலே ஆர்டிஐ படிக்கிறாங்களே அந்த ஸ்டூடெண்ட்ஸையோ இல்லை அந்த குறிப்பிட்ட பேரண்ட்ஸையோ என்கொயரி பண்ணி எய்தர் மறைமுகமாக இந்த ஸ்கூல் ஃபீஸ் கலெக்ட் பண்ணுறாங்களா அப்படிங்கிற தகவலையும் கலெக்ட் பண்ணிக்கோங்க. சில நேரங்களில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ரொம்ப ரேர் கேஸ், இதை வந்து அஃபிஷியலாக வந்து யாருமே டிக்ளேர் பண்ண மாட்டாங்க. என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஆர்டிஐ ஸ்டூடெண்ட்ஸ்க்கு தனி கிளாஸ் ரூம் கொடுத்து அவங்க படிக்கிறதுக்கான சூழ்நிலையும் தனியாக கொடுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதில் எவ்வளோ உண்மை இருக்குது அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியல. இருந்தாலும் அதையும் நீங்கள் ஆர்டிஐயில் சேர்ந்த குழந்தைகளோட பேரண்ட்ஸை என்கொயரி பண்ணி தெரிஞ்சுக்கிறது வேண்டியது ரொம்ப அவசியமானது. இதில் இன்னொரு டிஸ்அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா, இந்த திட்டம் இருக்கிறதே பல பேர்த்துக்கு தெரியாது. அதாவது ஃப்ரீயாக நான் வந்து நம்ம குழந்தைகளை பக்கத்தில் இருக்கிற மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் படிக்க வைக்கலாம் அப்படிங்கிற இந்த திட்டத்தை பற்றியே பலருக்கு தெரியாததான் இது ஒரு பெரிய டிஸ்அட்வான்டேஜ். இன்னொன்று வந்து என்ன அப்படின்னா, நிறைய பேர் அப்ளை பண்ணுவாங்க. 25% ஆஃப் சீட்டு தான் நிறைய பேர் அப்ளை பண்ணுறதுனால நம்மளுக்கு ஷூராக சீட் கிடைக்குமா அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இது ஒரு பெரிய கேள்விக்குறி தான். நீங்கள் குழுக்கள் போட்டு எடுக்கிறது தான். இருந்தாலும் வந்து ஷூரா சீட் கிடைக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரிய கேள்விக்குறி தான். இது ஒரு பெரிய டிஸ்அட்வான்டேஜ். இதுதான் வந்து ஆர்டிஐயோட சாதக பாதகங்கள். இது எல்லாத்தையுமே அனலைஸ் பண்ணி இதுக்கு தகுந்த மாதிரி பெற்றோர்களாகிய நீங்கள் வந்து தயாராகி கொள்ள வேண்டும். அப்ளை பண்ணுற பேரண்ட்ஸ்க்கு என்னென்ன டிப்ஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, எப்படி இருந்தாலும் வந்து உங்களுக்கு வந்து வெகு விரைவில் வந்து இந்த ஆன்லைன் போர்ட்டல் வந்து ஓப்பன் பண்ண போகிறாங்க. ஏன்னா இப்போ மார்ச் ஆயிடுச்சு, ஏப்ரல் மேல கண்டிப்பாக அப்ளிகேஷன் ஓப்பன் ஆக போகுது. ஸோ அதுக்கு முன்னாடியே நாம் சொன்ன தேவையான ஆவணங்கள், பாப்பாவோட ஃபோட்டோவாகட்டும், கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் ஆகட்டும், பர்த் சர்டிஃபிகேட் ஆகட்டும், ஆதார் ஆகட்டும், எல்லாத்தையும் அப்டேட் பண்ணி வருமான சான்றிதழ் ரொம்ப இம்பார்ட்டன்ட். வருமான சான்றிதழ் ஒரு வருஷத்துக்குள்ளே எடுத்துருக்கணும். அதனால லேட்டஸ்ட்டாக ஒரு 2 மாதத்துக்குள்ளே வருமான சான்றிதழையும் எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணி ரெடியாக வச்சுக்கோங்க. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுக்கப்புறம் வந்து எப்போ வந்து அப்ளிகேஷன் ஓப்பன் ஆகுதோ அப்போயே ஃபில் பண்ணிடுங்க. ஏன்னா அப்ளிகேஷன் பின்னால் வந்து சில இன்டர்நெட் ப்ராப்ளமோ சர்வர் ப்ராப்ளமோ வரும். ஸோ முடிந்தவரையில் வந்து அப்ளிகேஷனை எவ்வளோ சீக்கிரம் ஃபில் பண்ண முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் ஃபில் பண்ணி சப்மிட் பண்ணி வச்சிருங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த RTI மூலம் அந்த ஸ்கூலில் குறிப்பிட்ட ஸ்கூலில் சேர்ந்த பெற்றோரோட டிஸ்கஸ் பண்ணி இதோட சாதக பாதகங்களை அறிஞ்சு வச்சுக்கோங்க. இன்னொன்று என்ன அப்படின்னா, இந்த குழுக்கள் நடைபெறுதுல அந்த குழுக்கள் நடைபெற தேதியில் வந்து நீங்கள் கண்டிப்பாக அங்கே ப்ரெசென்ட் ஆகி குழுக்கள் நேர்மையாக நடக்குதா, நம்ம குழந்தை செலக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் என்னென்ன அப்படிங்கிறதையும் கிராஸ் வெரிஃபிகேஷன் பண்ணிக்கோங்க. இதுதான் வந்து பேரண்ட்ஸ் கொடுக்குற டிப்ஸ். ஹோப்ஸ் இந்த வீடியோவில் எல்லா தகவலையும் சொல்லியிருக்கிறோம்னு நினைக்கிறோம். உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருப்பினும் கீழே ஸ்க்ரோல் ஆகிற நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா கீழே இந்த வீடியோ கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், கொஸ்டின் கொடுங்க. நாங்கள் முடிந்தவரையில் எல்லா கொஸ்டினுக்கும் ஆன்சர் கொடுக்குறோம். உங்கள் குழந்தைக்கு RTI சீட்டு கிடைச்சு நீங்கள் பயனடையணும் அப்படிங்கிறதையும் நாங்கள் விரும்புகிறோம். மக்களே, கல்விங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா எல்லா குழந்தைகளுக்கும் உரிமை. அதுவும் இந்த 25% RTI கீழே இடஒதுக்கீட்டு திட்டம் வந்து ஒரு சாதாரண குடும்பத்தில் லோவர் மிடில் கிளாஸோ லோவர் கிளாஸ்லையோ மிடில் கிளாஸ்லையோ பிறந்த குழந்தைகளுக்கு வந்து தனியார் பள்ளியில் இலவசமாக கல்வி கேட்கறதுக்கான அற்புதமான வாய்ப்பு. இந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கங்க. அதே மாதிரி உங்கள் சுற்றுப்புறத்தில் உங்களுக்கு தெரிஞ்ச குழந்தைகள் வறுமையினால் அடிபட்டு படிப்புக்கு எப்படி போகிறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்கிற குழந்தைகளுக்கு இந்த வாய்ப்பை வந்து நீங்கள் சொல்லி அவங்களுக்கு புரிய வச்சு அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணி கல்வி கற்கறக்கு நீங்கள் உதவி செஞ்சீங்க அப்படின்னா நீங்கள் உங்களுடைய வாழ்நாள் பிறவி பயனை அடைந்து விட்டீர்கள் என்பதற்கான அர்த்தம். கல்வி தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதை வந்து மற்றவங்களுக்கு கொடுக்கறக்கு நாம் உதவி செஞ்சோம்னாவே போதும், நாம் பெரிய மனுஷன் ஆயிடுவோம். ஹோப் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஏதாச்சும் டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு காணொளியில் சந்திப்போம். மறந்துடாதீங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப்பும் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.